வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கவுகாப்பட்டு பகுதியை சேர்ந்தவர் முருகன். பத்தாப்பேட்டையில் குடோன் வைத்து மர சாமான்கள் விற்பனை செய்து வருகிறார். குடோனில் திடீரென தீப்பற்றியது. உள்ளே இருந்த உயரக தேக்கு மரக்கட்டைகள் மற்றும் மர சாமான்கள் மளமளவென எரிந்தன. தகவல் அறிந்து வந்த வாணியம்பாடி தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மர சாமான் மற்றும் இயந்திரங்கள் எரிந்தன. மின்கசிவால் தீப்பற்றியதா அல்லது வேறு காரணமா என்பது பற்றி விசாரணை நடக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்தனகிரி அருகே உள்ள SP நகர் பகுதியில் வசிப்பவர் சிட்டிபாபு, வயது 62. போக்குவரத்து துறையில் உதவி பொறியாளராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். சென்னையில் உள்ள தனது உறவினர் வீட்டு திருமணத்தில் பங்கேற்க மனைவி லட்சுமியுடன் சிட்டிபாபு சென்றார். இன்று வீட்டு வேலை பார்ப்பதற்காக வேலைக்கார பெண் சிட்டிபாபு வீட்டுக்கு வந்துள்ளார். கதவு உடைக்கப்பட்டு இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். சிட்டிபாபு மூலம் போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வீட்டில் சோதனை செய்தனர். பீரோவில் இருந்த 180 சவரன் தங்க நகைகளும் 2 லட்சம் ரூபாயும் கொள்ளை போனது தெரிய வந்தது. தடயங்களை கைப்பற்றி போலீசார் விசாரிக்கின்றனர். நேற்றுதான் வரலாறு காணாத வகையில் தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டது. ஒரு சவரன் 50,000 ரூபாயாக உயர்ந்தது. அன்றைய தினம் இரவே ஸ்கெட்ச் போட்டு 180 சவரன் நகையை கொள்ளையர்கள் அள்ளி சென்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இதே அளவு நகையை இப்போது புதிதாக வாங்க வேண்டும் என்றால் 90 லட்சம் ரூபாய் வேண்டும். சென்னை புளியந்தோப்பு பகுதியில் சந்தன மரம் கடத்தப்பட இருப்பதாக போலீசாருக்கு இன்ஃபார்மர் மூலம் தகவல் வந்தது. புளியந்தோப்பு பகுதியில் பழைய இரும்பு கடை வைத்திருக்கும் ராபின்சன் என்பவரை பிடித்து விசாரித்தனர். அவன் முன்னுக்கு பின் முரணாக பேசினான். சந்தேகத்தில் அவனது குடோனை சோதனை போட்டனர். அதில் 850 கிலோ சந்தன கட்டைகள் இருந்தன. அவற்றை போலீசார் கைப்பற்றி விசாரித்தனர். விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. சென்னை சூரைவிஞ்சூர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் ராபின்சனுக்கு அறிமுகமாகி உள்ளார். அவரது உறவினர் தேவேந்திரன் என்பவர் அரியலூர் பகுதியில் முள் வெட்டும் வேலை பார்க்கிறார். அவருக்கு தான் சந்தன கட்டைகள் கிடைத்துள்ளன. இது பற்றிய தகவலை சுரேஷிடம் கூறியிருக்கிறார். சுரேஷும் ராபின்சன் மூலம் விற்க ஏற்பாடு செய்து வந்துள்ளார். அந்த சமயத்தில்தான் விஷயத்தை போலீஸ் இன்ஃபார்மர் மோப்பம் பிடித்து உள்ளார். கைப்பற்றப்பட்ட 850 கிலோ சந்தன கட்டைகளின் மதிப்பு 85 லட்சம் ரூபாய் ஆகும். அதை சட்டவிரோதமாக விற்க முயன்ற சுரேஷ் மற்றும் ராபின்சனை போலீசார் கைது செய்தனர். தேவேந்திரனை தேடி வருகின்றனர். கைதான சுரேஷ் புரட்சி பாரதம் கட்சியின் எக்மோர் பகுதி செயலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவாரூரை சேர்ந்தவர் கௌதமி தனது 2 வயது பெண் குழந்தையுடன் சமயபுரம் கோவிலுக்கு நேற்று இரவு சென்றார். கௌதமி அக்கா முத்துலட்சுமியும் உடன் சென்றார். முடி மண்டபம் அருகே விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை திடீரென காணாமல் போனது.
அதிர்ச்சியடைந்த இருவரும் அருகில் விசாரித்த போது பெண் ஒருவர் குழந்தையை தூக்கி சென்றதாக கூறினர். கௌதமி சமயபுரம் போலீசில் புகார் கொடுத்தார். சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்தனர். குழந்தையுடன் அந்த பெண் இனாம் சமயபுரம் ஆதி மாரியம்மன் கோவில் வழியாக சென்றது தெரிய வந்தது. இன்று சமயபுரம் சுங்கச்சாவடி அருகே குழந்தையுடன் நின்ற பெண்ணை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் தஞ்சாவூர் துளசியாபுரத்தை சேர்ந்த நீலாவதி, வயது 50 என்பது தெரிந்தது. குழந்தையை மீட்டு தாயிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது. கோவை சிவானந்தா காலனி பொங்கியம்மாள் வீதியில் கட்டிய சாக்கடை மண் மூடி கேட்பாரற்று கிடந்தது. மழைக்காலங்களில் கழிவுநீர் வெளியேற முடியாமல் ரோட்டில் தேங்கிவிடும். மக்கள் வீதியில் நடக்க முடியாமல் தவிப்பது வாடிக்கையாக இருந்தது. கவுன்சிலர், மேயர் வரை அழுத்தம் கொடுத்தும் கண்டுகொள்ளவில்லை. மக்கள் விரக்தியின் உச்சத்தில் இருந்தனர். இதற்கிடையே லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் மக்கள் விரக்தியில் இருந்தால் அது ஓட்டுப்பதிவில் பாதிக்கும் என்று ஆளுங்கட்சி கவுன்சிலர்கள் மாநகராட்சி காதில் போட்டுவிட்டனர். இதன் எதிரொலியாக பல ஆண்டுகளாக கண்டுகொள்ளாத சாக்கடை கால்வாயை இப்போது தடாலடியாக தூர்வாரி உள்ளனர். இதனால் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். கோவையில் அண்ணாமலை நிற்கிறார். அவரை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும் என்பதில் திமுக தீவிரமாக உள்ளது. இதனால் மக்களுக்கு சிறிய அசௌகரியம் கூட இருக்கக்கூடாது. அடிப்படை பிரச்சினைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்று கோவை உள்ளாட்சி அமைப்புகளுக்கு திமுக உத்தரவு போட்டிருப்பதாக உள்ளூர் பாஜகவினர் கூறினர். நீலகிரி லோக்சபா பாஜ வேட்பாளர் எல் முருகன் ஐயன்கொல்லி பகுதியில் வயநாடன் செட்டி சமுதாய மக்கள் மற்றும் ஈழுவத்தீய சமுதாய மக்கள், பழங்குடியின மக்கள் வசிக்கும் கிராமங்களில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
தேர்தல் மோடிஜிக்கான தேர்தல், மோடிஜி தேர்தல், மோடிஜி தான் வெற்றி பெறப் போகிறார். பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்னா அது இந்த நீலகிரியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தான். ஒரு புறம் ஊழல், 2G ஊழல், 2G ஊழல் கேஸ் நிலைமை என்ன? கடந்த 3 வருஷமா தினந்தோறும் ஆர்கியூமெண்ட் நடந்தது டெல்லி ஹைகோர்ட்டில்.
இந்த வழக்குல சிபிஐக்கு முகாந்திரம் இருக்கிறது, இந்த வழக்கு ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, அதனால் இந்த வழக்கை நாங்கள் மேல்முறையீட்டுக்கு அப்பீலுக்கு எடுத்துக்கொள்கிறோம் என்று இந்த வழக்கினுடைய தீர்ப்பு குறிப்பிட்டு இந்த வழக்கு மேல்முறைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. சகோதரர்கள், நம்மெல்லாம் அவருக்கு 2009 ஓட்டு போட்டோம். எதற்காக ஓட்டு போட்டோம்? இந்த பகுதி வளர்ச்சி அடையணும், இந்த பகுதியை அவர் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக ஓட்டு போட்டோம். ஆனா அவர் டெல்லிக்கு போய் திமுக குடும்பத்தை பலப்படுத்துவதற்காக, திமுகவினரை சந்தோஷப்படுத்துவதற்காக, தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்காக 2G ஊழல் புரிந்து நீலகிரிக்கு அவமரியாதை செய்தது இந்த 2G ராஜா. நீலகிரி மக்கள் அதை மறக்க மாட்டார்கள்.